Hi, welcome to Yathra's Tarot reading. So நீங்கள் ஒரு பர்சனை நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த பர்சனை பற்றி என்ன தான் நினைக்கிறாங்க, என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது யார் வேணால் இருக்கலாம். இது ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், க்ரஷ்ஷாக இருக்கலாம், நீங்கள் யாரையும் வந்துட்டு ரசிக்கிறீங்க, இல்லை இது ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன், பட் இது ஒரு லவ், இது ஒரு மாதிரியான ஒரு பாண்டிங். ஓகே, ஸோ இந்த பாண்டிங்கில் இந்த பர்சன் உங்களை பற்றி என்ன தான் நினைக்கிறாங்க, உங்கள் பர்சன் என்ன நினச்சிட்ருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் பர்சனை நீங்கள் நினச்சிக்கோங்க மனசில். ஸோ இந்த பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதா அந்த பர்சன் கூட பேசுகிறதுக்கு? ப்ராபப்ளி நீங்கள் அவங்க கூட இருக்கும் போது ஏதோ ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு கொடுத்துருக்கு. ஓகே, ஏதோ ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு கொடுத்துருக்கு. சரி, ஏதோ ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கொடுத்துருக்கு. இந்த பர்சனு கூட பேசினா நல்லா இருக்குமே, இல்லை ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ அவங்க உங்களை அவாய்ட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கலாம், இல்லாட்டி என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜியில் அவங்க இருக்கலாம். Okay okay, Pisces, Cancer, Scorpio, water sign. So இந்த சைன் மறுபடியும் நான் வந்து இங்கே போடுவேன், because இது வந்து western astrological sign. Tamil ராசியோடைய நான் ஃபாலோ பண்ணலை, பட் இந்த டேட்டில் நீங்கள் இருக்கீங்க, அவங்க இருக்கீங்கன்னா இது உங்களுக்கானது தான். ஓகே, அப்படி இல்லைன்னா கூட இதில் இருக்கிற ஒரு சில விஷயம் மட்டும் எடுத்துக்கோங்க, எது உங்களுக்கு ரெசனேட் ஆகுதோ அதை எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இந்த பர்சன் ஆக்சுவலி ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மறுபடியும் யோசித்து பார்த்துட்ருக்காங்க. இந்த பர்சன் கூட ஒரு நல்ல ஒரு கனெக்ஷன் கிடைக்குது. இந்த பர்சனை பார்த்தா நம்மளுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமான ஒரு ஃபீலிங் கிடைக்குது. ஒருவேளை இந்த பர்சனுக்கும் நம்மளுக்கும் ஏதாவது ஒரு கனெக்ஷன் ஏற்படுமா? நிறைய டீப்பாக திங்க் பண்ணுறாங்க, நிறையா ஃபீலிங் இருக்குது அவங்களுக்கு. ஆக்சுவலி இந்த பர்சன்ட்டு நிறையா ஒரு வாட்டர் சைன் இல்லாட்டி வாட்டர் அப்படின்னும் போதே ரொம்ப டீப் ஃபீலிங், டீப் திங்கிங், நிறைய விஷயம் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. சி, அட்ராக்ஷன், உங்களை பார்க்கும் போது அவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் அட்ராக்ட், அந்த ஒரு magnetic connection, magnetic bond connection அது ஒரு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதை பார்த்தோன்னா ஒரு மாதிரி பத்திக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த ஒரு ஃபீலிங் இருக்குது அவங்களுக்கு. ஸோ இதில் Fire Sign நீங்களாக கூட இருக்கலாம், அவங்களா கூட இருக்கலாம். Leo, Aries, Sagittarius. So again இது வந்து தமிழ் ராசி கிடையாது, வெஸ்டர்ன் அஸ்ட்ராலாஜிக்கல். நான் வந்து கண்டிப்பாக இதை நான் உங்கள்கிட்ட இங்கே நான் போடுவேன். ஸோ இந்த டேட்ஸில் நீங்கள் அவங்க இருந்தால் இது கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தும். ஓகே, ஸோ இதில் நிறையா வந்து ஒரு மாதிரி ஸ்பார்க், ஒரு மாதிரி ஒரு அட்ராக்ஷன் எனர்ஜி அதிகமாக இருக்குது. ஸோ உங்கள் பர்சன் வேறு என்ன திங்க் பண்ணுறாங்க?
Rejection. So இந்த பர்சன் மேபி நீங்கள் நினைக்கிற மாதிரி கூட அவங்களும் நினைக்கலாம். நான் அவங்க கூட பேசணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. பட் அவங்க வந்து பேசினா நீங்கள் அதை ஏற்றுப்பீங்களா, இல்லை அவங்கள ரிஜெக்ட் பண்ணுவீங்களா, இல்லை மேபி அவங்களுக்கு இன்செக்யூரிட்டி ப்ராப்ளம் இருக்கலாம். இது மனுக்கு இந்த மாதிரி யாரையோ போய் அப்ரோச் பண்ணி அவங்கள யாராவது ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதனாலவே அவங்களுக்கு வந்துட்டு அப்ரோச் பண்ணணுன்னாலவே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருக்குது. அதனாலவே பயம். ஸோ எனக்கு 333 ஏஞ்சல் நம்பர் தெரியுது. ஸோ இந்த ஏஞ்சல் நம்பர் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மெசேஜ் உங்களுக்கு தான் வந்து சேரணுன்ட்டு இருக்குது போல இருக்குது. The divine feminine energy. So again இதில் இந்த ஒரு பர்சன், இந்த ஒரு கேர்ள் வந்துட்டு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கலாம். இல்லாட்டி இந்த ஒரு கேர்ள் அந்த ஆணை ரசிக்கலாம். இதில் எதுவாகவே இருந்தாலும் அந்த ஒரு பாண்டிங் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த ஒரு ஃபெமினின் எனர்ஜி இந்த பர்சனை இழுக்குது அப்படின்ற மாதிரி தெரியுது. யூனியன், இந்த பர்சன் ஆக்சுவலி உங்களை ஃபீல் பண்ணுறது என்னன்னா, அஃப்கோர்ஸ் இந்த யூனியன் கார்டு பார்த்துட்டீங்க, இது ஒரு நோ கான்டாக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர போகிறீங்க. அப்படி இல்லை நீங்கள் பழகிட்டுருக்கீங்கன்னா நீங்கள் சேர போகிறீங்க. ஏதோ ஒரு டைமிங்க்கு இந்த பர்சன் வெயிட் பண்ணலாம். ஏதோ ஒரு டைமிங்க்கு ஏதோ ஒரு உண்மை சொல்லணும், தெரிஞ்சிக்கணும், பகிர்ந்துக்கணும், எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும், வெளிப்படுத்தணும். ஸோ அவங்க வந்தால் அந்த உண்மையும் அந்த ஒரு சில விஷயம் உங்களுக்கு பிடிச்ச ஒரு சில விஷயம் கொடுக்கணும் அப்படின்ட்டு வரணும் அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. மறுபடியும் union and unity card. Union நம்ம மொதல் பார்த்துட்டோம், யுனைட்டி. ஸோ இது ஒரு யின் யங் எனர்ஜியாக இருக்கலாம், இது ஒரு ட்வின் ஃப்ளேம் எனர்ஜியாக இருக்கலாம், இது ஒரு சோல் கனெக்ஷனாக இருக்கலாம். ஏன்னா இதில் நிறைய அட்ராக்ஷன் இருக்குது. இது ஒரு பாஸ்ட் லைஃப் கனெக்ஷன் கூட இருக்கலாம். ஓகே, பட் இதில் நிறையா யுனைட்டி இருக்கும் போது இது ஒரு சோல்மேட் கனெக்ஷன், பிரிக்க முடியாத ஒரு சில உறவு. ஓகே, ஸோ இந்த பர்சன் உங்கள் கூட மறுபடியும் பேசணும், பழகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க நோ கான்டாக்ட்னா. அண்ட் அவங்க உங்கள் கூட ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஃப்யூச்சர் இருக்குது. கண்டிப்பாக இந்த பர்சன் கூட நம்ம மறுபடியும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் உங்கள் பர்சன் கொஞ்சம் ஒரு இன்செக்யூரான பர்சன் மாதிரி இருக்குது. ஸோ யூனிவர்ஸ் மெசேஜ் பார்க்கலாம்.
This message for this relationship. Okay. So இப்போ தான் ஏதோ ஒரு கிளாரிட்டி அவங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த ரிலேஷன்ஷிப், இந்த பர்சன், அதாவது உங்களை பார்க்கும் போது மேபி அவங்க உங்களை ஸ்டாக் பண்ணி அந்த மாதிரி இன்டைரக்டாக உங்களை கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கலாம். பட் அது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கல. இப்போ தான் அவங்களுக்கு ஒரு சில கிளாரிட்டி கிடச்சிருக்கு. கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து ஒரு சில இடத்துல இருந்து அவங்களுக்கு புரிதல் வந்திருக்கு. கொஞ்சம் இந்த கேப்பில் தான் அவங்களுக்கு புரிதல் வந்திருக்கு. ஏதோ ஒரு முடிவு அவங்க எடுக்க போகிறாங்க. யாரும் இங்கே முன் வந்து அந்த ஒரு முயற்சி பண்ண போகிறாங்க. அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு யாரோ ஒரு பர்சன் ரொம்ப ஹாப்பி ஆகிறாங்க, அந்த பர்சன் என்னை அப்ரோச் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. அதே சமயத்தில் இதில் யாரோ ஒரு பர்சன் வந்துட்டு ஒரு சில விஷயத்த பகிர்ந்துக்க போகிறாங்க அப்படின் போது தெரியுது. ஸோ இந்த பர்சன் உங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அவங்க வந்து பேசணும், பழகணும், ஒரு சில கிளாரிட்டியோடு வராங்க, ஒரு சில கிளாரிட்டி உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க, உண்மை பேச போகிறாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு கமிட்மெண்ட், அந்த ஒரு லவ், அந்த ஒரு மேரேஜ் இது முன்னுக்கு உங்களுக்கு கிடைக்கல அப்படின் போது அவங்க இந்த தரவை உங்களுக்கு அது வந்து கொடுப்பாங்க. இது முன்னுக்கு அவங்க உங்களை விட்டு போயிருக்கலாம், கோஸ் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு மாதிரி ஒரு சில சுச்சுவேஷன்ஸ் ஒரு சில பேருக்கு நடந்திருந்ததுன்னா இந்த தடவை அந்த ஒரு இன்செக்யூரிட்டியை, அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லாத ஒரு சில பர்சன் இவங்க வந்து அதெல்லாம் விட்டுட்டு நான் ஸ்டெப் பை ஸ்டெப் அந்த பர்சனை நோக்கி வரேன், ஒரு சில கிளாரிட்டி நான் கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு எனர்ஜி, அதாவது ஒரு நம்பிக்கையை வளர்த்துட்டு வராங்க. இது முன்னுக்கு நம்பிக்கையே வந்துட்டு ஒரு சில இடத்துல ரொம்ப பயப்படுற ஒரு பர்சனாக இருக்கலாம். இவங்க இந்த தடவை வந்துட்டு அந்த பயத்தை விட்டுட்டு நான் இந்த தடவை எப்படியாவது நான் வந்து சரி செய்யணும், அந்த பர்சன்கிட்ட ஏதாவது பேசணும், ஏதாவது பண்ணணும், ஏதாவது ஆஃபர் பண்ணணும், இது முன்னுக்கு நான் என்ன சொல்லலையோ அதை நான் இந்த தடவை எக்ஸ்பிரஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா ஃப்யூச்சர் ஹோப் இருக்குது. அண்ட் இந்த பர்சன் இன்னும் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.